Hi hello welcome to Sri universe channel. இன்னைக்கு நம்ம சேனல்ல எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச வேர்க்கடலை சட்னி ஈஸியான மெத்தட்ல ரொம்ப டேஸ்டியா எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம் வாங்க. நம்ம சேனலை நீங்க இப்பதான் பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. ஸ்டவ்ல கடாயை வச்சு அதுல வேர்க்கடலையை நல்லா வறுத்து தோல் நீக்கிக்கலாம் வாங்க. இப்போ ஒரு ஜாரில் வறுத்து வச்ச கடலையை ஆட் பண்ணிக்கலாம். கடலை ஆட் பண்ண உடனே தேங்காய் ஒரு கைப்பிடி அளவு ஆட் பண்ணிக்கலாம். தேங்காய் அதிகமாக ஆட் பண்ண வேணாம். வரமிளகா ஒரு 5, 4 பல் பூண்டு, சின்ன நெல்லிக்காய் சைஸில் கொஞ்சம் புளி, தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். கூடவே தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லா மைய அரைச்சிக்கலாம். பாருங்க சட்னி எப்படி நல்லா அரைப்பட்டு இருக்குன்ட்டு. ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் ரொம்ப கட்டியாக இல்லாமல் இந்த கன்சிஸ்டன்சி எவ்வளோ நல்லா இருக்குன்னு பாருங்க. இப்படி அரைச்சா போதும். இப்போ வாங்க தாளிப்பை ரெடி பண்ணிக்கலாம். ஒரு வாணல்ல கொஞ்சமாக எண்ணெயை ஊற்றி கடுகு போட்டு கடுகு நல்லா பொரிஞ்சதும் கருவேப்பிலை போட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ இந்த தாளிப்பை சட்னியில் ஆட் பண்ணிக்கலாம் வாங்க. தாளிப்பை சட்னியில் சேர்க்கும் போதே அவ்வளோ அருமையான ஒரு வாசனை. கூடவே சுட சுட இட்லி கூட சாப்பிட அவ்வளோ டேஸ்டாக இருக்கும். நான் சாப்பிட போகிறேன். நீங்களும் இது போல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. Thank you for வாட்சிங். மீண்டும் சந்திப்போம்.